ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பேர் மணிமேகலை. அடி கனமான பெரிய சைஸ் இண்டேலியம் பாத்திரத்தை கேஸ் ஸ்டவ்ல ஏற்றி பத்து லிட்டர் பாலை ஊற்றி அது பொங்கினதும் தீயை குறைச்சு மரக்கரண்டியால் கிளற ஆரம்பிச்சா மணிமேகலை. ஒரு நிமிஷம் கை சோர்ந்து கிண்டுறதை நிறுத்தினாலும் அடி பிடிச்சிடும். திரட்டு பாலில் தீஞ்ச வாடை வந்துடும். மாமாவுக்கும் அந்த வாடை பிடிக்காது, மகளுக்கும் அந்த வாடை பிடிக்காது. இன்னைக்கு மாமா வர்ற நாள். வீடு நிறைய பிறந்த வீட்டு ஆளுங்க பூந்த வீட்டு ஆளுங்க இருந்தாலும் மாமா வந்தாதான் வீடு நிறையும். மாமாவை நினைக்கையில் மனசுக்குள்ளும் பால் பொங்கியது மணிமேகலைக்கு. அவர் மட்டும் அன்னைக்கு அப்படி ஒரு முடிவு எடுக்கலைன்னா அவளுக்கு குமரனும் கிடைச்சிருக்க மாட்டான், தர்ஷினியும் கிடைச்சிருக்க மாட்டான். அவளை பொறுத்த வரைக்கும் மாமா தான் குலசாமி. வருஷம் வருஷம் கடைசி பரீட்சை முடிச்ச அன்னைக்கே பாட்டி வீட்டுக்கு பஸ்ஸை பிடிச்ச காலம் அது. அது மணிமேகலையும் அப்படித்தான். ப்ளஸ் டூ எக்ஸாம் முடிஞ்ச அன்னைக்கும் பாட்டி வீட்டுக்கு அப்படித்தான் பஸ் பிடிச்சான். இந்த வருஷம் காலேஜில் சேர்ற வேலை இருக்குடி, ஊருக்கு போக வேணாம்டிங்கிற அக்காவோட சத்தத்துக்கு காதே கொடுக்காம பேக் பண்ணிக்கிட்டு இருந்தவளை அப்பாவும் அதே வார்த்தைகளை சொல்லி தடுக்க பார்த்தார். ம், இந்த விஷயத்துல மணியை யாராலும் தடுக்க முடியாது. மணியின் அம்மா வாய்க்குள்ளேயே சிரிப்பை அடக்கி கொண்டாள். ஆனா மனசு மட்டும் தன் பிறந்த வீட்டு சொந்தத்தை இவ மூலமாவது தொடரணுங்கிற ஆசையில படபடன்னு அடிச்சுக்குச்சு. மணியை பாட்டி வீட்டுக்கு ஈர்க்கிறது பாட்டியோ தாத்தாவோ கிடையாது, தாய் மாமா ஆறுமுகம்தான். மேகலான அவர் வாய் நிறைய கூப்பிட்டாலே மணிக்கு ரெக்க முளைச்சிடும். அவரை விட மணியோட அம்மா பத்து வயசு இளையவங்க. அதனாலேயே தங்கச்சியை மக மாதிரி பார்த்துக்கிட்டாரு. தங்கச்சிக்கு அப்புறம்தான் தன் கல்யாணம்னு இருந்தவரை மொத்த ஊரும் புத்தி சொல்லி தான் மணவரையில உட்கார வச்சது. தங்கச்சிக்கு சென்னையிலிருந்து வரன் வந்தப்ப ராத்திரி திருச்சியில பஸ் ஏறினா காலையில பட்டணத்து மண்ணை மிதிச்சிடலாம்னு சொந்தக்காரங்க தேத்தின பிறகும் அரை மனசாதான் சம்மதம் சொன்னாரு. தங்கச்சிக்கு ரெண்டு பொண்ணுங்க பிறந்தப்ப மனுஷன் பாசத்திலையும் சீர்வரிசையாலையும் ஊரையே மூக்கு மேல விரல வைக்க வச்சாரு. தன்னோட மூத்த மவனுக்கு தங்கச்சியோட மூத்த மவளை கட்டி வச்சு சொந்தத்தை தொடரணும்னு மனசுக்குள்ள அம்புட்டு ஆசை. மணியோட அம்மாவுக்கு மட்டுமல்ல அப்பாவுக்கு கூட தன் மச்சானோட மனசுல இருக்கிற ஆசை தெரியும். ஆனா விருப்பம்தான் இல்லை. மூத்தவனுக்கு படிப்பு வரல, இளையவனோ இப்போதான் காலேஜ் கடைசி வருஷம் படிக்கிறான். நம்ம மூத்த பொண்ணு நல்லா படிக்கிற பிள்ளை, அவளை விட படிச்சவனுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சாதான் அவ வாழ்க்கை நல்லா இருக்கும். என்னதான் நிலம் நீச்சுன்னு வசதியா இருந்தாலும் மெட்ராஸ்ல பிறந்து வளர்ந்த பொண்ணை ஊர்ல கட்டி கொடுக்க முடியுமா? பொண்ணு கேட்டு வந்தா முடியாதுன்னு சொல்லிட வேண்டியதுதான். பொண்டாட்டி கண்ணை கசக்கினா சமாதானம் சொல்லிக்கலாம்ங்கிற தீர்மானத்துல இருந்தாரு. ஆனா காலம் என்ன திட்டம் போட்டு வச்சிருக்குன்னா அது நடக்கிற வரைக்கும் தெரியாதே. தங்கச்சியும் மருமவ மணிமேகலையும் பஸ்ஸை விட்டு இறங்குனதை தூரத்துல இருந்தே பார்த்துட்டாரு ஆறுமுகம். ஓடி வந்து பொட்டியை வாங்கி கூட்டு வண்டியில வச்சுக்கிட்டு ஊரை நோக்கி விரட்ட ஆரம்பிச்சாரு. மாமா வீட்டுக்கு வர கடைசி சம்மர் ஹாலிடே இதுதாங்கிறது அப்ப மணிக்கு தெரியாது. மாமா பையன் அத்தை பொண்ணு காதல்களை இதெல்லாம் லவ்ல சேர்த்தே கிடையாதுன்னு சொல்றது டூ கே கிட்ஸ் காலம். ஆனா எல்லா காலத்திலையும் பெரியவங்க மனசுக்குள்ள இருக்கிற விருப்பு வெறுப்பு ஈகோவெல்லாம் அந்த காலத்திலையும் இருக்கத்தானே செஞ்சது. எல்லா வருஷமும் போலவே மாமா பசங்க ஒண்ணு விட்ட சித்தி பொண்ணுங்கன்னு எல்லார் கூடவும் சேர்ந்து தாயம் பல்லாங்குழி பாண்டியாட்டம்னு ஆடிக்கிட்டு இருந்த மணிமேகலை இந்த வருஷம் என்னமோ புதுசா தெரிஞ்ச ஆறுமுக மாமாவோட இளைய மகன் குமரனுக்கு ம மணிக்கு நுங்கு பிடிக்கும்னு வெட்டிக்கிட்டு வந்தேன். என்னம்மா அப்பளம் பொரிச்சு வச்சிருக்க? மணிக்கு வத்தல் தானே பிடிக்கும். மணி கூச்சப்படுது. பாத்ரூமோட ஓலத்தட்டியை புதுசா மாத்திடுறேன்னு மணிமேகலைக்காக பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பிச்சான். இந்த மாற்றத்தை மணியோட சித்தி பொண்ணுங்க கண்டுபிடிச்சு அவகிட்ட சொல்ல, தான் முத முதலா ஒரு ஆணால காதலிக்கப்படுறோங்கிற உணர்வுல அடி வயித்துக்குள்ள ஏதோ செய்யுது மணிக்கு. அந்த உணர்வு சந்தோஷமாவும் இருந்துச்சு. உச்சி வெயில கிராமமே தூங்குற நேரத்துல மணிமேகலையும் குமரனும் மொட்டை மாடியில தங்களோட காதலை வளர்க்குறாங்க. இந்த வருஷம் எனக்கு படிப்பு முடிஞ்சிடும். நான் வேலைக்கு போன உடனே என் அப்பா கிட்ட நம்ம விஷயத்த சொல்லிடுறேன். கண்டிப்பா சம்மந்தம் தான் சொல்லுவாரு. உங்க அம்மாவும் சந்தோஷம் தான் படுவாங்க. நம்ம கல்யாணம் செஞ்சுக்கிறதுல எந்த பிரச்சனையும் வராது. நீ நல்லா படி, மேலே படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நானே உன்னை படிக்க வைக்கிறேன்னு குமரன் எதிர்காலத்தை பத்தி பேச பேச மணிமேகலைக்கு சுல்லுன்னு அடிச்ச சூரியன் பௌர்ணமி நிலா மாதிரி தெரியுது. மணியும் அவ அம்மாவும் திருச்சிக்கு வந்த பதினாறாவது நாள் அந்த தந்தி வந்துச்சு. அவ அப்பா தான் அனுப்பியிருந்தாரு. சீக்கிரம் வான்னு ஒத்த வரி இங்கிலீஷ்ல இருந்த அந்த தந்தியை பார்த்ததும் பதறி போய் சென்னைக்கு கிளம்புறாங்க தாயும் மகளும், கூடவே ஆறுமுகம் மாமாவும். காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்து தன் மூத்த மகளோட முகத்தை பார்த்து பதறி போயிட்டாங்க மணியோட அம்மா. இரண்டு கன்னங்களையும் விரல் தடங்கள். கதவு திறந்த சத்தம் கேட்டு ரூமை விட்டு வெளியே வந்த மணியோட அப்பா முகத்துல கட்டுக்கடங்காத கோபம். விஷயம் இதுதான். மணியோட அக்கா கூட படிச்ச பையனை லவ் பண்ணியிருக்கான். லவ் பண்ற பொண்ணை ஒரு மாசம் பார்க்காம இருக்க முடியல அவனுக்கு. மணியோட அப்பா இல்லாத நேரம் பார்த்து வீட்டுக்கு வந்திருக்கான். ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள உட்காந்து பேசிட்டு இருந்த நேரத்துல அப்பா வந்துட்டாரு. பொண்ணு லவ் பண்ணா கெட்டுதான் போயிருப்பான்னு கண்மூடித்தனமா நம்பிக்கிட்டு இருந்த காலத்துல வாழ்ந்த மணியோட அப்பாவும் அதுக்கு விதிவிலக்கா இருக்கல. பொண்ணை அடிச்சு துவைச்சவர் மனைவிக்கு உடனே தந்தியும் அனுப்பிட்டாரு. மருமவ கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்ட ஆறுமுகத்துக்கு மச்சான் நினைக்கிறபடி ஏதும் தப்பா நடக்கலங்கிறது நல்லாவே புரிஞ்சது. அதை எடுத்தும் சொல்றாரு. ஆனா மணியோட அப்பா எதையும் கேட்கிற நிலைமையில இல்ல. உடனே பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாதான் தன்னோட மான மரியாதை காப்பாத்தப்படும்ங்கிறதுல பிடிவாதமா நிக்கிறாரு. இந்த நேரத்துலதான் தன் மூத்த பையனுக்கு மணியோட அக்காவை கட்டி வச்சலாம்னு யோசனை சொல்றாரு ஆறுமுகம். அடுத்த நொடி என் மானத்தை காப்பாத்திட்ட மச்சான்னு கதறியபடி அவர் காலில் விழுந்துடுறாரு மணியோட அப்பா. கல்யாணம் திருச்சியில வச்சுக்கிறதா முடிவு பண்ணிடுறாங்க. மின்னல் வேகத்துல கல்யாண வேலைகள் நடக்குது. வீட்டுக்கு வரப்போற மருமவளுக்காக கல்லுல குளிக்கிற ரூமும் கழிவறையும் கட்ட சொல்றாரு ஆறுமுகம். எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆறுமுகம் மாமாவோட மாமியார் வீட்டாளுங்க அந்த வார்த்தையை சொல்ற வரைக்கும். பட்டணத்துல கெட்டு போன உன் தங்கச்சி மவளை என் பேரனுக்கு கட்டி வைக்க பாக்குறீங்களே, இது நியாயமா தம்பி? எங்க சொந்தத்துல எத்தனை நல்ல பொண்ணுங்க இருக்கு தெரியுமா? அதுல ஒன்ன கட்டி வைக்கலாம்லன்னு ஆறுமுகத்தோட மாமியார் வார்த்தையை விட கல்யாண வீடு பத்தி எரிய ஆரம்பிச்சது. ஆறுமுகத்தோட பொண்டாட்டி உன் தங்கச்சி பொண்ணுக்காக என் புள்ள வாழ்க்கையை நாசம் பண்ண பாக்குறியேன்னு கத்த ஆரம்பிக்க கல்யாணம் நின்னே போச்சு. நம்ம வச்சு கழுத்தட்டாண்டி உன் அண்ணன்னு மொத்த குடும்பத்தையும் இழுத்துக்கிட்டு சென்னைக்கு பஸ் பிடிச்சிட்டாரு மணியோட அப்பா. அந்த நிமிஷத்தோட தனக்கும் தன் தங்கச்சிக்குமான உறவு அத்து போச்சுன்னு தான் ஆறுமுகம் நினைச்சாரு. ஆனா பட்டை மரத்துல ஒட்டிக்கிட்டு இருக்க பச்சையத்துல சின்னதா துளிர் விடுற மாதிரி இளைய மகனோட காதல் மணிமேகலை லெட்டர் மூலமா தெரிஞ்சுக்கிறாரு. மனைவிக்கு தெரியாம மகன் கிட்ட பேசினவர் மணிமேகலை அக்காவோட கல்யாணம் வரைக்கும் பொறுத்துக்க சொல்றாரு. காதல் அப்படிலாம் சொல் பேச்சு கேட்குமா என்ன? லெட்டர் வழியா வளர்ந்துட்டு இருக்க காதலுக்கு அது மூலமாவே பிரச்சனையும் வருது.
இந்த தேதியில உன் காலேஜுக்கு வந்து உன்னை பாக்குறேன்னு குமரன் போட்ட லெட்டர் மணியோட அப்பா கையில கிடைச்சிடுது. அதே நாள்ல மக படிக்கிற காலேஜுக்கு போய் குமரனை கையும் களவுமா பிடிச்சிடுறாரு. குமரன் வந்தது, அப்பா கிட்ட அடி வாங்கிட்டு ஊருக்கு போனது எதுவுமே தெரியாம சாயங்காலம் வீட்டுக்கு வந்த மணிமேகலை அதுக்கப்புறம் காலேஜுக்கு போக முடியல. குமரன் கிட்ட இருந்து வந்த கடிதங்களையும் அவ கைக்கு கிடைக்காம பாத்துக்கிறாரு. ஒரு கட்டத்துல ரெண்டு மகள்களுக்கும் ஒன்னாவே கல்யாணம் செஞ்சிடலாம்னு அவர் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்க மணிமேகலை விஷம் குடிச்சிட்றா. தங்கச்சியோட லெட்டர் மூலமா விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஆறுமுகம் எந்த தந்தையும் எடுக்காத அந்த முடிவை எடுக்கிறாரு. அப்பா கிட்ட கெஞ்சி கேட்டு பரீட்சை எழுதுறதுக்கு மட்டும் அனுமதி வாங்கிட்டு காலேஜுக்கு வந்த மணிமேகலை கடைசி பரீட்சை அன்னைக்கு பாதியில கிளம்பி போயிடுறா. ஏற்கனவே திட்டம் போட்டபடி குமரனுக்கும் மணிக்கும் கல்யாணத்தை முடிச்சு தன் நண்பனோட ஊருக்கு பஸ் ஏத்திட்டு அவர் திருச்சி பஸ்ஸை பிடிக்கிறாரு. தங்கச்சியோட கண்ணீர், மச்சான் சொக்காயை பிடிச்சு அடிக்க வந்தது, பொண்டாட்டியோட சாபம்னு எதுக்குமே ஆறுமுகம் வாயை திறக்கல. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமா அப்படித்தான் இருந்தாரு. பேத்தி தர்ஷினி பிறந்தப்ப கூட மருமவளுக்கு அவரு தான் தாய்க்கு தாயா இருந்து ஒத்தாசை செஞ்சாரு. மிச்சம் இருக்கிற கோபமும் சாபமும் தனியட்டும், அப்புறம் சொல்லிக்கலாம்னு தான் மனசுக்குள்ளேயே நினைச்சபடியே எட்டு வருஷம் கழிச்சு மகனும் மருமவளும் இருக்கிற ஊரை பத்தி தங்கச்சிக்கிட்டையும் பொண்டாட்டிக்கிட்டையும் சொல்றாரு. அதுக்கப்புறம் ரெண்டு குடும்பமும் சேர்ந்தது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச கதை தான். மறுநாள் பேத்தி தர்ஷினியோட பிறந்த நாள். மருமவ ஊருக்கு போற பஸ்ல ஏறி உட்கார்ந்தாரு ஆறுமுக மாமா. அவர் கையில இருந்த பைக்குள்ள இருந்த திருட்டுப்பால் வாசனை பஸ் முழுக்க பரவுச்சு.